manathakkali keerai தண்ணி சாறு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். மாடி தோட்டத்தில் ஒரு சின்ன செடி தான் வச்சுருந்தோம். நல்லா வந்து இப்போ துளுத்து வந்திருக்கு. அப்படியே கிள்ளி கிள்ளி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா துளுத்து துளுத்து வரும். ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை keerai கண்டிப்பாக கிடச்சிடும். இப்போ இதை வச்சு தண்ணி சாறு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா வந்து தண்ணியில் போட்டு அலசி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு சட்டியில் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி பழம், கொஞ்சம் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு அரிசி கழுவுன தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. இது நல்லா வந்து கொதி வரட்டும். அரிசி கழுவுன தண்ணியில் வச்சிங்கன்னா நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும் தண்ணி சாறு. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கீரையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வெந்து வரட்டும். இப்படி கையால் வந்து நீங்கள் அப்படியே நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா keerai மசிஞ்சு வரும். கீரையை சட்டியில் சேர்த்துட்டு தண்ணியை நல்லா வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த கீரையில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கடைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த சூட்டோடு கடைஞ்சிங்கன்னா ஈஸியாக நல்லா உங்களுக்கு கடைய வரும். இப்போ அந்த எடுத்து வச்சுருக்கிற தண்ணியை சேர்த்துட்டு இது அப்படியே வந்து இருக்கட்டும். அதே சட்டியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு, ஒரே ஒரு வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கிற அந்த கீரையை சேர்த்துட்டு இது வந்து நல்லா வந்து கொதி வரட்டும். இப்போ நல்லா கொதிச்சு வருது. இப்படியே சாப்பிட்டா keerai கொஞ்சம் கசப்பு தெரியும். அதனால் வந்து தேங்காய் பால் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து சூப்பராக இருக்கும் இந்த தண்ணி சாறு. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அல்சர் இருக்கிறவங்களுக்கு இந்த தண்ணி சாறு வச்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே சீக்கிரமாகவே சரியாயிடும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் அருணை கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.